நகோமி மோவாபிய ஸ்திரீயான தன் மருமகள் ரூத்தோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்தாள். அது எப்படிப்பட்ட காலமா இருந்ததா? வார்கோதுமையின் அறுப்பின் துவக்கத்தில் அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தார்கள். அது எப்படிப்பட்ட காலமா இருந்தது? அறுப்பின் காலமா இருந்தது. நீங்க பண்ணுகிற டிராவல், ஒருவேளை நீங்க நடந்துகிற பாதை, நீங்க போற பாதை கரெக்டா இருந்ததுன்னா நீங்க எதுவுமே செய்யண்டாங்க. நீங்க நடக்க வேண்டியது இல்ல, விதைக்க வேண்டியது இல்ல, நட வேண்டியது இல்ல, கிளைய பிடுங்க வேண்டியது இல்ல. கர்த்தர் உங்களை அறுவடையின் காலத்துல கொண்டு வந்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். ஆமா, ஒரு வயலை நம்ம நடணும்னா அந்த வயலை நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த மண்ணை என்ன செய்யணும்? பண்படுத்தணும். அந்த வேலையை செய்யணுமா செய்யண்டாமா? செய்யணும். அதுல கிடக்கிற கிளைகள் எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும்? மாற்றணும். புதிதாக விதைகளை என்ன செய்யணும்? விதைக்கணும். ரெண்டா அடுத்தது மறுபடியும் என்ன செய்யணும்? மறுபடியும் ஏற்ற காலம் வரும்போது தண்ணி பாய்க்கணும். ராப்பகலா தூக்கம் இருக்காது, ராப்பகலா தூக்கம் இருக்காது. ஏன்னா அந்த விதைக்கு மேல நம்ம கரிசனம் எப்படி இருக்குதோ, ஏசப்பா இந்த விதை எப்போ வளரும், எப்பொழுது நான் அறுவடையை காண்பேன், எங்க நெல்லை அறுத்துட்டு அறுத்துட்டு வந்தோம்னா அடுத்ததும் என்னது முடிந்து போகிறது இல்ல. அடுத்தது அந்த விதையை என்ன செய்யணும்? நம்ம அடி போர் அடித்து அதை உருவ அதை என்ன செய்யணும்? ஆகாரமாய் மாற்ற வேண்டியதாக இருக்கிறது. அநேக காரியங்கள் செய்யப்பட்டிருக்குது. ஆனா நம்ம போற பாதை கரெக்டா இருந்துன்னா நீ காற்றையும் காண மாட்டாய், மழையும் காண மாட்டாய். ஆனா வாய்க்காலை நிரம்ப செய்கிற கர்த்தர் உன்னோடு உண்டு என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். இந்த நாட்கள்ல ஆவியானவர் சொல்லுகிற காரியம், நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, ஆனா உங்க வாய்க்காலை நிரம்ப செய்கிற கர்த்தர். ஏன்னா நகோமி வந்தது வார் கோதுமையின் அறுப்பின் துவக்கத்துல. அவ நடலங்க, அவ நடல, அவ கிளைகளை பிடுங்கல, அவ எதுவுமே செய்யல. நம்ம நடக்கிற பாதை கரெக்டா இருந்ததுன்னா அவளை கொண்டு சேர்க்கிற காரியம் பயங்கரமா இருக்கும். அதே போல இந்த நாட்கள்ல கர்த்தருடைய கரத்தை பிடித்துக் கொண்டு நீங்க நடப்பீங்கன்னா உங்களை கொண்டு சேர்க்கிற இடத்துல வார்கோதுமையின் அறுப்பின் துவக்கத்துல கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறார்? உங்களை கொண்டு சேர்த்திருக்கிறார் என்பதை நீங்க என்ன செஞ்சிடாருங்க, மறந்துடாதுங்க. அதே மாதிரி நம்ம கூட நடந்தவங்களையும் அந்த வார்கோதுமையின் அறுப்பின் துவக்கத்துல கொண்டு சேர்த்துறணும். இசப்பா, ஒருபோதும் நாங்கள் நினைச்ச கூடாது, அவர்களையும் மறந்து விட்டு விடக்கூடாது. ஏன்னா அவர்கள் நிமித்தம் நாங்கள் நிந்திக்கப்பட்டோம், அவர்கள் நிமித்தம் அநேக நாள் துக்கப்பட்டோம், அநேக நாள் அழுது இருக்கிறோம். ஆனா அவர்களை நாங்கள் ஒருபோதும் மறந்து விடக்கூடாது. நாங்களும் கூட்டி சேர்க்கணும்ப்பா. இந்த ஆண்டவரே, இந்த நாட்கள் வார் கோதுமையின் துவக்கத்துல நாங்கள் இந்த நாட்கள் உங்களை கொண்டு சேர்க்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் நினைச்சார், விரும்புகிறார். அப்ப இந்த